ஏய் வழி விடுப்பா ஐயாக்கு.
கொஞ்சம் பின்னாடி தள்ளு, அப்பதான் தெரியும். தள்ளிப்போ,
நல்லா
தள்ளு, அப்பதான் பார்க்க முடியும்.
கொஞ்சம் வழி அவங்களோட கலக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்க மாதிரி
ஐயா ப்ரேயர் பண்ணிட்டு
அன்பின் கடவுளே, இந்த அருமையான நாளுக்கு உம்மை போற்றுகிறோம். எங்கள் தாய் திருநாட்டிற்காக உம்மை வாழ்த்துகிறோம். எங்கள் பெற்றோர்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். திருச்சபையின் பள்ளிகளுக்காக உம்மை போற்றுகிறோம். நிர்வாகிகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். 100 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிற காது கேளாதோர் பள்ளிக்காக, அதில் பணியாற்றுகின்ற உடைய ஊழியக்காரர்களுக்காக, பிள்ளைகளுக்காக உம்மை போற்றுகிறோம். இந்த விசேஷித்த நாளிலே எங்கள் அருமை சகோதரர் திருமாவளவன் அவர்கள் தனது ஆண்டுதோறும் தனது பிறந்த நாள் அன்று இந்த பிள்ளைகளை வந்து சந்தித்து அவர்கள் பேரில் கொண்டிருக்கிற பாசத்தினாலே சற்று நேரம் அவர்களோடு கலந்துரையாடி அவர்களுக்கு ஆவண செய்து வருகிற அன்புக்காக அந்த உள்ளத்தை நீர் தந்திருக்கிறீரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவருடைய 50வது ஆண்டினை காண செய்தீரே, உம்மை போற்றுகிறோம். கடந்த ஆண்டுகளிலே உம்முடைய ஞானத்தினாலும் உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய ஆற்றலினாலும் மக்கள் பேரில் உள்ள பாசத்தினாலும் கரிசனையினாலும் அவர்களை நிரப்பினீரே, அந்த பாரத்துக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நீ தாமே அவர்கள் உடனிருந்து அவர்கள் ஆற்றுகின்ற சமுதாய பணியிலே பக்கத்துணையும் பாதுகாவலுமாயிருந்து ஆவண செய்து தடைகள், எதிர்ப்புகள், தொல்லைகள் இவர்களெல்லாம் எப்படியாகிலும் முடக்கிவிட வேண்டும் என்ற அதிகாரங்கள், துரைத்தனங்கள் எல்லாவற்றையும் நீர் ஆட்கொள்ள வேண்டுமாக கெஞ்சுகிறோம். அவர்கள் இந்த நாளின் மகிழ்ச்சியை ஆண்டு முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுக்காக, உமக்கு பிரியமான பிள்ளைகளுக்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்திருக்கிற இந்த மகனை நீரே ஆசீர்வதியும், ஆண்டு கொள்ளும். போக்கிலும் வரத்திலும் துணை நில்லும், கைத்து செய்கிற வேலைகளை ஆசீர்வதியும். சந்திக்கிற மக்களை, குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களை, ஏழை எளிய மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை அவர்கள் நேசிப்பதனாலே உம்முடைய நேசம் அவர்களுக்குள்ளே இருப்பதை நாங்கள் உணர்கிறோம். தொடர்ந்து அவருடைய கரத்தை, இதயத்தை, சிந்தனையை, தீர்மானத்தை அவர்கள் உடன் பணியாற்றுகின்ற திருமக்களுடைய ஒருமைப்பாடு, அவர்களுக்குள்ளே ஒருமைப்பாட்டையும் ஒருமனத்தின் ஆவியையும் எந்த சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய கிருபையும் துணிச்சலையும் தைரியத்தையும் உம்முடைய ஆவியினாலே கட்டளையிட வேண்டுமாக கெஞ்சுகிறோம். தொடர்ந்து அவர்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலே அவர்களுக்கு நீர் தர வேண்டிய மகிழ்ச்சியை நிறைவாக்கி தாரும். அந்த எப்பேற்பட்ட பயணமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சவால் மிகுந்த சூழலாக இருந்தாலும் நீர் அவர்கள் உடன் இருப்பதனாலே அவரை அதை மேற்கொள்வார் என்ற நம்பிக்கைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் என்னவெல்லாம் அவர்கள் வழியாக சாதிக்க விரும்புகிறீரோ அதை ஏற்ற காலத்திலே எங்களுக்கு செய்து தர வேண்டுமாக கெஞ்சுகிறோம். அவர்களை ஆசீர்வதியும், குடும்பத்தாரை ஆசீர்வதியும், நண்பர்களை ஆசீர்வதியும். அவர்கள் தலைமையேற்று நடத்துகின்ற அந்த கட்சியினரையும் உம்முடைய பாதங்களை படைக்கிறோம். வல்லமையா பரிசுத்தப்படுத்தும், பலப்படுத்தும், உம்முடைய ஆற்றலை தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாய கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் தனது 50வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் தலைவர் திருமா அவர்களோடும் அவருடைய திருப்பணியோடும் இன்றும் என்றும் நிலைத்திருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தமது திருமுக பிரசன்னத்தை வீசச் செய்து அவருடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆற்றலையும் பலனையும் கிருபையும் ஞானத்தையும் கட்டளையிடுவாராக.
இந்த குழந்தை கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்துருவோம். அப்புறம் கொடுத்துட்றாங்களா? ஃபோட்டோ எடுத்துட்டு கொடுக்கலாம். ஃபோட்டோ எடுத்து
அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே, நல்ல நாளிலே நமது
ஃபோட்டோ கொடுத்தா போயிடுவோம் குழந்தைங்க.
அன்பு பேராயர் அவர்கள் சார்பிலும் பேராயத்தின் சார்பிலும் அன்பு சகோதரர் திருமா அவர்களுக்கு இந்த பொன்னாடை.
ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போய் கொடுத்துடலாம்.
இரு.
பள்ளியின் சார்பாக ஐயா அவர்களுக்கு
வெயிட் வெயிட் வெயிட். சரி, இது ரெண்டு குழந்தை கொடுத்துருச்சு.
பேராயர் தேவசகாயம் ஐயா அவர்கள் சார்பில் இந்த மலர் மாலையை.
ஆ அப்படியே மாலையோட வாங்க ஒரு வாட்டி.
பள்ளியின் சார்பாக மலர் கொட்டை.
ஆ கொஞ்சம் அண்ணனுக்கு மட்டும் வழி விடுங்க. கொஞ்சம் அண்ணனுக்கு வழி விடுங்க. அந்த குழந்தைங்க வந்துருப்பாங்க. அப்படியே மாலையோட போங்க. கொஞ்சம் வழி விடுங்க.
தேவையில்லைப்பா, இதை எடுத்துடலாம், இதை எடுத்துடலாம்.
சரி எடுத்துருங்க. ஆ இது பாரு பாரு சால்வை எடுத்துருங்க.
அந்த வீடியோ அது நீங்கள் போடுற மாதிரி அது வீடியோ.
ஏய் நீ ராஜி தானேப்பா?
இல்ல படிப்பா, வேலையை பாருப்பா, நீ வேலையை பாருப்பா. வந்த வேலையை மட்டும், வந்த வேலையை மட்டும் பாரு, கொஸ்டின் கேட்காத.
மாசத்துல ஏன்
ஒரு நிமிஷம், தம்பி எடுப்பா.
கொஞ்சம் நீங்க சைடு வாங்கண்ணா. நீங்க
எடுப்பா எடுப்பா. இங்க ஒன்றும் தெரியாது.
சவுண்ட் விடுற நீ.
குழந்தைங்களோட சேர்ந்து இல்லை உள்ள.
பின்னாடி வாமா,
தூக்கி
பின்னாடி வாப்பா.
இப்படி பிரிக்கணும்.
அங்க இடம்.
பிரிச்சு இப்படி ராஜா, பேக்ல வா ராஜா.
இருங்க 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 சகோதரர் இருங்க. ஏங்க உங்களை தாங்க இருங்க.
எல்லாரும் எல்லாரும் வாங்க. பிள்ளைங்க
இதை கொஞ்சம் இழுத்து போடுப்பாங்க.
இல்ல போங்க, இல்ல போங்க, இல்ல போங்க, பின்னாடி போங்க.
அண்ணா அண்ணா கொஞ்சம் இப்படி வந்துருங்க உயரம்.
ஆ
தியாகராஜன், டேவிட் வாங்க உள்ள.
டிடி போடுன்னு பிரச்சனை.
கம் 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 முன்னாடி வாங்க. கட்சி தோழர்னா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
Very very good. அதெல்லாம் அடி எத்தனை நிறைய ஸ்டில் அடி அடி அடி.
அண்ணா
வீடியோ ஸ்டில் அடியா.
அண்ணா
அண்ணா
அண்ணா அண்ணா.
காலையிலேருந்து ஆளை காணோம்.
தளபதி வந்தார்ல, ஆமா, அந்த யூனிட் எனக்கு நீ வந்தாதான் எங்களுக்கு. ஏய், இந்த குழந்தைக்கு ஒன்று கொடுப்பா. இந்த குழந்தை பையன், இந்த குழந்தை இன்னும் சாப்பிடலையா பசங்க?
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட். ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
என்ன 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 செய்யறீங்க?
ரைட்.
குட்டியா அதில் போடுறா.
அந்த அது கீழே இருக்கு. அப்படியே வச்சுட்டு அவ்வளோதான், அவ்வளோதான். போய் நில்ல. இப்பதான் சொல்லிட்டு உட்காந்துருப்பேன். சாப்பிட சொல்ல மணிக்குள்ள சத்தா இருக்குது.
ஓகே.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. அது அதனால ஒன்றும் இல்லை ஐயா, அந்த தொலைபேசியில் பேசுகிறேன்.
எல்லாம் மறைக்கிறீங்க, அண்ணனும் தெரியல, எனக்கு யாருமே தெரியல.
போ முன்னாடி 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 போ.
இந்தாங்க சொல்லுங்க, இருங்க, அவங்க கொடுத்து முடியும். அண்ணா வேறு. ஆ
துருவண்ணா, துருவண்ணா கூட. துருவண்ணா, துருவண்ணா.
ஆ வாங்க, இந்த பக்கம் வந்து வாமா.
அண்ணா, நோ நோ நோ, வெளி தள்ளிண்ணா.
அண்ணா, இந்த குழந்தைங்களுக்கு போடாங்க.
ஏய் துருவண்ணா வரேன்.
தனியா எடுக்க சொல்லு.
அப்துல் வாங்க துருவண்ணா. துருவன்
ஆ வாங்க வாங்க, அடுத்து அடுத்தது வாங்க.
அப்படியே ஸ்டாப் பண்ணிக்க.
அண்ணா அண்ணா எதிர.
துருவண்ணா.